வாகன இறக்குமதி தொடர்பான விசேட வர்த்தமானி. யாழில் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆயிரம் ரூபாவுக்கு ஏலத்தில் விற்பனையான மாம்பழம். சிக்கினார் முன்னாள் அமைச்சர், தொடரும் விசாரணை. மட்டக்களப்பில் இளைஞர் சடலமாக மீட்பு. நீக்கப்படும் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் தொடர்பான சிறப்பு வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. நிதி, திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் இந்த விசேட வர்த்தமானி அறிவிப்பை வெளியிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் புத்தூர் கலைமதி ஆலடி முருகன் ஆலயத்தில் மாம்பழம் ஒன்று இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஆறு ஆயிரம் ரூபாவுக்கு ஏலத்தில் விற்பனையாகியுள்ளது. ஆலயத்தின் வருடாந்த திருவிழாவின் ஐந்தாம் நாள் மாம்பழ திருவிழாவில் ஏலம் விடப்பட்ட மாம்பழமே இவ்வாறு விற்பனையாகியுள்ளது. கடந்த இருபத்தி இரண்டாம் திகதியன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகிய மகோத்சவத்தில் அன்று ஐந்தாம் நாள் மாம்பழ திருவிழா இடம்பெற்றது. இங்கு விசேட அபிஷேக ஆராதனையை தொடர்ந்து முருகப்பெருமான் உள்வீதி வெளிவீதியூடாக வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதனைத் தொடர்ந்து ஒரு மாம்பழம் இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஆறு ஆயிரம் ரூபாவுக்கு ஏலத்தில் விற்பனையாகியுள்ளது. முன்னாள் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பியங்கர ஜெயரத்னவுக்கு எதிராக மூன்று வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த வழக்கானது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஜனவரி மாதம் எட்டாம் திகதி கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் தொடர்புடைய வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதாக ஆணைக்குழு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபை மூலமாக மூவாயிரம் வெசாக் வாழ்த்து அட்டைகளை அச்சிட்டு ரூபாய் ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்தியமை, மகாவெவ வி ஹென நிறுவனத்திற்கு மூன்று லட்சத்து அறுபது ஆயிரம் ரூபாய் தொகையை செலுத்துமாறு சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபை அதிகாரிகளை தூண்டி அந்த தொகையை இழக்க செய்தமை, சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபையின் அதிகாரிகளை சிலாபத்தில் உள்ள தேசிய சேமிப்பு வங்கியில் உள்ள ஒரு கணக்கில் நான்கு லட்சத்தி தொண்ணூத்தி நான்காயிரம் ரூபாய் தொகையை வரவு வைக்க தூண்டுவதன் மூலம் அரசாங்கத்திற்கு இழப்பை ஏற்படுத்துமே என முன்னாள் அமைச்சருக்கு எதிராக மூன்று வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன.
மட்டக்களப்பில் மாடு மேய்க்க சென்ற பத்தொன்பது வயது இளைஞன் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வட்டவான் பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயதுடைய ஜீவேந்திரன் ஸ்னேஜன் என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, உயிரிழந்த இளைஞனுடன் மூன்று பேர் இருபத்தி ஆறாம் திகதி வாழைச்சேனை காவல் பிரிவில் உள்ள மியான்குள காட்டுப்பகுதியில் பாதையில் மாடு மேய்க்க சென்றுள்ளனர். சம்பவ தினமான நேற்று குறித்த இளைஞன் உயிரிழந்துள்ள நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து குறித்த இளைஞனின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை விமானப்படையின் புதிய தளபதியாக ஏர் வைஸ் மார்ஷல் வாசுபந்து எதிரிசிங்க நியமிக்கப்பட்டுள்ளார். குறித்த நியமனம் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் உதேனி ராஜபக்ஷ எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி பதவியிலிருந்து ஓய்வு பெற உள்ளார். சேவை நீடிப்பில் உள்ள உதேனி ராஜபக்ஷ இலங்கை விமானப்படையின் பத்தொன்பதாவது தளபதி ஆவார். மேலும் இலங்கையின் தேசிய கல்வி நிறுவன சபைக்கு யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இருவர் நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை கருப்பு நாளாக நினைவு கூர்ந்து தமிழ் மக்களின் வலிகளையும் உணர்வுகளையும் உலகுக்கு மட்டுமல்லாமல் அனுர அரசுக்கும் எடுத்துக் கூறுவதற்கு அணி திரளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த அழைப்பை வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கத்தின் நிர்வாகத்தினர் விடுத்துள்ளனர். இறுதியுத்த காலப்பகுதியில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ் உறவுகளின் வாழும் உறவினர்களின் சங்க உறுப்பினர்கள் யாழ் ஊடக அமையத்தில் ஊடக சந்திப்பொன்றை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது கருத்து தெரிவித்த வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்க இணைப்பாளர் மனுவல் உதயச்சந்திரா மேலும் தெரிவிக்கையில், காணாமல் ஆக்கப்பட்ட நமது உறவுகளுக்கு நீதி வேண்டி அதற்கு சர்வதேச நாடுகள் தலையிட வேண்டும் என்ற கோரிக்கையினை முன்வைத்து ஏறத்தாழ எட்டு ஆண்டுகளாக வாழும் உறவுகள் தொடர்ந்து போராடி வருகின்றனர். ஆனால் இதுவரை எந்தவிதமான தீர்வுகளும் கிடைக்கப்பெறவில்லை. சுமார் பதினெட்டு ஆயிரத்திற்கும் அதிகமான உறவுகள் காணாமல் ஆக்கப்பட்டுள்ளனர் என தெரிவித்தார். உலகளவில் பிரபலமான மெட்டா நிறுவனம் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் உள்ளிட்டவைகளை இயக்கி வருகின்றது. இந்தியாவில் மட்டும் சுமார் முப்பத்தி ஐந்து கோடி பேர் ஃபேஸ்புக்கையும் ஐம்பது கோடி பேர் வாட்ஸ்அப்பையும் பயன்படுத்தி வருகின்றனர்.
வாட்ஸ்அப் வந்த ஆரம்ப காலத்தை விட தற்போது பல்வேறு அப்டேட்டுகளை மெட்டா நிறுவனம் கொண்டு வந்துள்ளது. அந்த வகையில் இன்ஸ்டாகிராமில் இருப்பது போன்று ஒரே ஆப்பில் பல கணக்குகளை பயன்படுத்தும் அம்சத்தை வாட்ஸ்அப்பில் மெட்டா நிறுவனம் விரைவில் கொண்டு வர உள்ளது. இதன் மூலம் அக்கவுண்டை ஸ்விட்ச் செய்து பயன்படுத்தி கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாட்ஸ்அப்பில் ஏற்கனவே ஸ்விட்ச் அக்கவுண்ட் என்கின்ற ஆப்ஷன் உள்ளது. அதில் நுழைவதன் மூலம் மற்றொரு வாட்ஸ்அப் அக்கவுண்டுக்கு நுழைய முடியும். ஆனால் இது இன்ஸ்டாவில் வருவது போன்று ஒரே வாட்ஸ்அப் கணக்கின் மூலம் பல கணக்குகளை பயன்படுத்தும் அம்சமாக விரைவில் வர உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதானி வில்மர் நிறுவனத்தின் நிகர லாபம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் இரண்டு மடங்கு அதிகரித்து ரூபா நானூற்றி பத்து தசம் ஒன்பது மூன்று கோடியாக உள்ளது. கடந்த ஆண்டு இதே காலாண்டில் நிறுவனத்தின் நிகர லாபம் ரூபாய் இருநூறு தசம் எட்டு ஒன்பது கோடியாக இருந்தது. நிறுவனத்தின் மொத்த வருமானம் ரூபாய் பன்னிரண்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஏழு தசம் இரண்டு ஒன்று கோடியிலிருந்து அதிகரித்து ரூபாய் பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஆறு கோடியானது. சமையல் எண்ணெய் பிரிவின் வருவாய் ரூபாய் ஒன்பது ஆயிரத்தி எழுநூற்றி பத்து தசம் எட்டு இரண்டு கோடியிலிருந்து அதிகரித்து ரூபாய் பதிமூணாயிரத்தி முன்னூற்று எண்பத்தி ஆறு தசம் ஏழு ஒன்று கோடியானது. அதே வேளையில் உணவு மற்றும் எஃப்எம்சிஜி பிரிவின் வருவாய் ரூபாய் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி மூன்று கோடியிலிருந்து ரூபாய் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு கோடியாகவும், தொழில்துறை அத்தியாவசிய வருவாய் ரூபாய் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நான்கு தசம் ஒன்று இரண்டு கோடியிலிருந்து ரூபாய் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி பதினான்கு தசம் ஐந்து ஒன்பது கோடியாகவும், செலவீனம் ரூபாய் பன்னிரண்டாயிரத்து அறுநூற்று ஆறு தசம் இரண்டு ஆறு கோடியிலிருந்து அதிகரித்து ரூபாய் பதினாறாயிரத்து முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது தசம் ஏழு ஆறு கோடியானது. இது குறித்து அதானி வில்மர் நிர்வாக இயக்குனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி அங்ஷு மாலிக் கூறியதாவது: நிறுவனம் கடந்த ஐந்து காலாண்டுகளாக வலுவான லாபத்தை பதிவு செய்து வருகின்றது. அதே வேளையில் வட்டி, வரி, தேய்மானம் மற்றும் கடனளிப்புக்கு முன் வருவாய் ரூபாய் எழுநூற்றி தொன்னூற்றி இரண்டு கோடியாகவும் மற்றும் வரிக்கு பிந்திய லாபம் ரூபாய் நானூற்றி பதினோரு கோடியாகவும் உள்ளது என்று தெரிவித்தது. கடந்த பன்னிரண்டு மாதங்களாக இ காமர்ஸ் வருவாய் ஆண்டுக்கு ஆண்டு நாற்பத்தி ஓரு சதவீதமாக வளர்ச்சி அடைந்துள்ளது. மூன்றாவது காலாண்டில் பிராண்டட் தயாரிப்புகளில் ஆண்டுக்கு ஆண்டு பதினைந்து வீதம் வளர்ச்சியுடன் தென்னகத்தில் வலுவாக அடியெடுத்து வைத்துள்ளது. நிறுவனத்தின் பங்குகள் பிஎஸ்இயில் ரூபாய் ஐந்து தசம் பூஜ்ஜியம் ஆறு சதவிகிதம் உயர்ந்து ரூபாய் இருநூற்றி அறுபத்தி நான்கு தசம் ஆறு பூஜ்ஜியமாக வர்த்தகம் செய்யப்பட்டுள்ளது.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு கொக்கட்டிச்சோலை படுகொலைகள். மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை கிராமத்தில் இலங்கை இராணுவத்தினரால் எண்பத்தி ஆறு தமிழ் இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். இரண்டாயிரத்தி இரண்டு கொலம்பியாவில் போயிங் விமானம் ஒன்று அந்தீஸ் மலையில் மோதியதில் தொன்னூற்றி இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். இரண்டாயிரத்தி ஆறு போலந்தில் பன்னாட்டு கண்காட்சி இடம்பெற்ற கட்டிடம் ஒன்று இடிந்து விழுந்ததில் அறுபத்தைந்து பேர் உயிரிழந்தனர், நூற்றி எழுபது பேர் காயமடைந்தனர். இரண்டாயிரத்தி பதினாறு ஜிகா வைரஸ் பரவியுள்ளதாக உலக சுகாதார அமைப்பு அறிவித்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.